கொத்து கிளி இருக்கு, புகைப்படம் இருக்கு, தத்தி ஒரு நீ ஒரு தூது கொள்ள மாட்டாயோ, தத்தி ஒரு வெளிநடையே நீ ஒரு தூது கொள்ள மாட்டாயோ. கொத்து கிளி இருக்கு, புகைப்படம் இருக்கு, தத்தி ஒரு வெளிநடையே நீ ஒரு தூது கொள்ள மாட்டாயோ.
வாழை போல் எடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏழை மன குடிசையிலே ஏத்தி வச்சா ஒரு விளக்கு, ஏத்தி வச்சு கைகளிலே என் மனச நான் கொடுத்தேன். நான் மட்டும் இங்கிருக்கேன். நான் மட்டும் இங்கிருக்கேன். தாமரை அவளிருக்கு இங்கே சூரியன் நான் இருக்கேன். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். சோழ சோறு உங்க இடமா, நம்ம சோறு உங்க இடமா.
பவளச்சோறு உங்க அஜமா, கம்மஞ்சோறு உங்க அஜமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோழ சோறு வேணாம் மாமி, கம்மா சோறு வேணாம் மாமி, சோழ சோறு வேணாம் மாமி, கம்மா சோறு. புளிச்சோறு போதும் மாமி, என் மாமி புளிச்சோறு போதும் மாமி.
குழம்பு வைக்காட்டுமா, மீன் குழம்பு வைக்காட்டுமா, மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, உன் பருப்பு குழம்பு போதும் மாமி, என் மாமி பருப்பு குழம்பு போதும் மாமி. மாமி
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி, ஒரு நாளைக்கு நீங்க வந்தா போதும் மாமி, என் மாமி நீங்க வந்தா போதும் மாமி. மாமி
போலாம் வச்சுக்க.
ஐயே
உன் சேப்போட டீச்சர் என்ன
ஏன்னா ஏதோ சொல்லுவாங்க அவரு.
நான் வச்சுக்கேன்.
எடுவட்ட தூமியை குடிக்க எதுல கொண்டு வந்து சொல்லுறேன்.
ஏய், உன் டீச்சர் உதவி உண்டு.
சீசன் இல்லாத நேரம் வர்றது. நான் வந்த கவலையில உங்களுக்கு பகுமானம் ஏறிக்கிட்டு அடிக்குது. ஏன் கேட்கறீங்க? பிறந்ததுல இருந்து 25 வருஷமா வயசுக்கே இல்லைங்க.
தெரியுதா?
நான் போகாத ஆள் இல்லை, அதை கொண்டிக்கிட்டு குத்தி ரத்தம் வர்றதுக்கு நான் போகாத ஆள் இல்லை, வைத்தியம் பார்க்கறது.
அதுக்காண்டி உனக்கு குச்சி கொடுத்தேன்.
ஆளுகள்லாம் சொன்னாங்க சொல்லி நம்ம மதுரையில மிகப்பெரிய ஒரு மூலிகை வைத்தியம் இருக்காரு, உப்பல் கொண்டு மாயகிருஷ்ணன் அப்படின்ட்டு அவர்கிட்ட போனேன். போனேன் மூலிகை மருத்துவம் கொடுப்பாருன்னு சொல்லி அவர்கிட்ட போய் ஐயா இந்த மாதிரி வயசுக்கு வர்றதுக்கு மருந்து இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். கேட்டோம். அவர் இந்த மாதிரி ஒரு இலையை அரைச்சி பிடிச்சிக்கிட்டா நீங்க சீக்கிரம் வயசுக்கு வந்துருவீங்கன்னு சொல்லி விட்டாரு.
சரி
நான் வந்து அந்த தகவலை எங்க அம்மாட்ட சொல்ல, எங்க அம்மாவுக்கு காலம் போன காலத்துல கொஞ்சம் கண் பார்வை லேசா மக்கு பாருங்க, வயசான பொம்பளை வயக்காட்டுல போய் அந்த இலையை புடுங்கணும்னு மாத்தி வேற இலையை புடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
சரி சரி.
நானும் நிரம்ப நிரம்ப பூண்டு உலையில கொடுத்தது மாதிரி குடிச்சு விட்டேன். குடிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடிச்சது கடைசியா அரளி செடியா இருக்கிறது.
ஐயா
குடிச்ச முட்டை கண்ணு தெரியாம அரளி செடியை பிடிங்க எனக்கு அரைச்சு கொடுத்து என்னை கொல்ல பார்த்துருக்கேன். ஐயப்பா என்ன போத ஏதாக போத நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பதட்டத்திலே படக்குன்னு சடங்காயிட்டேன். வயசுக்கு வந்துட்டேன்.
வயசு வந்துட்டா ஏன் வந்து ஆள் வர வச்சாங்களா?
வயசுக்கு வந்துட்டேன். நானாத்த வந்துட்டேன்.
சரி,
வயசுக்கு வரவு எல்லாத்துக்கும் வர்றது போல எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை.
என்ன
வாரம் என்ன உனக்கு வர முடியும்?
முதல்ல ஒரு கொத்தனாரை புடிச்சு காதலிச்சு.
கொத்தனாரா?
அவர் தான் கம்பு பெருசா வச்சிருப்பாரு, மட்டை கம்பு
வட்ட நம்பர்?
ஆஹா,
நல்லா புடிச்சுக்கிட்டு தேப்பாரு. மணியரசு பலகையை இன்னைக்கு 1200 ரூபா வரைக்கும் சம்பளம் போய்கிட்டு இருக்கு, எப்படி கட்டி காப்பாத்திடுவாருன்னு சொல்லி அவரை கல்யாணம் பண்ணிட்டு, கல்யாணம் பண்ணி அவர்கிட்ட முதல்ல இருக்கும் போயில ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும். நிறைய சொப்பு பாலோட போறேன். அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது, எடுபட்ட வழியை உள்ள உட்காந்துருக்கேன் பாரு. 2 சாந்து தட்டு நிறைய கலவை கலக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கேன். இதை இருக்கிற எடுபட்ட வலை இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன். இல்ல வேற ஒன்றும் இல்ல, வெளியில போனீங்கன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன், 1200 ரூபா சம்பளம் வாங்குறேன், எனக்குள்ள பொந்து ஓட்டை இருந்தா காமி ஒரு 650 ரூபாய்க்கு முடிச்சுட்டாரே அப்படின்னு.
சரி சரி.
இந்த இடவட்ட வலை நீ செவத்துல ஓட்டை அடைச்சுன்னா உனக்கு சம்பளம், இங்கே எங்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானே நம்பளம் விட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு, அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணு.
யாரு
அவர் தான் பஞ்சர் கடைக்காரர்.
ஆத்தாரு?
அவர் தான் நல்லா விசுக்கு விசுக்குன்னு அடிப்பாரு, காத்து நல்லா வரட்டு வரட்டுன்னு தேப்பாரு தேப்பு கட்டைய அப்படின்ட்டு அவரை கல்யாணம் பண்ணிட்டு, அவரை கல்யாணம் பண்ணி அவர்கிட்ட முதல்ல இருக்க போகல ராத்திரி ஒரு 10:30 மணி இருக்கு.
எதுல? சரி.
நிறைய சொம்பு பாலோட போறேன். அவன்டால் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது, எடுவட்ட வழியை உள்ள உட்காந்துருக்கேன் பாரு.
என்னது
14க்கு 17 பானரு, லிவரு, தேப்பு கட்டை, தொழில் டிப்பு, 2 வட்டை நிறைய தண்ணி வேற வச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட்
இந்த வட்டையில இருந்து தண்ணின்றேன் கேட்டேன்.
என்ன?
கேட்டு வாய் முடல அப்படியே தூக்கி என்னை ஒரு வட்டைக்குள்ள உட்கார வச்சுட்டேன். வச்ச நேரம் தன்னறியாம குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன். ஆத்தாடி ஓட்ட வெறிஜா உள்ள இருக்குன்னு 2 காலையும் அகட்டி கூட தேப்பு கட்டை வரட்டு வரட்டுன்னு வேத்து சரியான தீபா போட்டு ஒட்டி விட்டேன். அப்புறம் அவனு வேணாம்ட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி, அவர் தான் நம்ம மதுரை பாண்டி கோவில்ல கறிக்கடை வச்சிருக்காரு.
யாரு?
ஒரு நாளைக்கு ஒரு 2300 ரூபா வரைக்கும் வியாபாரம் குறைச்சிட்டு ஒரு நாள் ஓடிடும். கூடுற நல்ல நாள் மிக நாளுக்கு ஓடுச்சுன்னா 12,000 13,000 வரைக்கும் ஓடுது.
சரி.
நம்பி வா, உன்னை கல்யாணம் பண்ணி கட்டி காப்பாற்றுவேன்னு சொன்னேன்.
ம்.
சொல்லவா அவனை கல்யாணம் பண்ணி அவன்கிட்ட முதல்ல போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட ஓரே அவன்டால ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது. உள்ள ஓரே உட்காந்துருக்கேன் பாருங்க.
என்ன?
நல்ல தேக்கு மரத்துல செஞ்ச கறி கட்டை, இந்த தண்ணி கட்டை, 2 கட்டை வச்சிருந்தேன்.
ஐயா.
சின்ன சைஸ் கட்டில இருந்து பெரிய சைஸ் கட்டி வரைக்கும் 6 கட்டி வச்சிருந்தேன். இதை இருக்கிற அடிவட்ட வலை இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன். இல்ல வேற ஒண்ணும் இல்ல, காலையில பாண்டி கோயில்ல ஒரு கால் ஊத்து இருக்கு, ஒரு 25 உருப்படி உரிக்க வேண்டி இருக்கு. அதே இப்ப இங்கே வேலையை முடிச்சுட்டு காலையில அங்க வேலைக்கு போகலாம்னு இருக்கேன்னு.
சரி.
சரி, எப்படியும் நம்ம உலகம் இப்படி அமைஞ்சு வச்சேன், எப்படி நம்மளுக்கு முதல்ல இரவு நடந்தா சரித்தியா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பாலை கொடுத்தேன். ஆனா அந்த ஆளுக்கு கொஞ்சம் பொண்டாட்டி பாசம் அதிகம். அரசுப்பு பால் அவர் குடிச்சிட்டு அரசுப்பு பாலை ஏட்ட கொடுத்தாங்க.
சரி.
நான் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சதுக்கும் காலையில ஊரா விசேஷ சோத்தை திண்டதுக்கு எதுக்கும் கண்ணை கட்டி வந்துருச்சு. லேசா மயங்கி அசந்து படுத்துட்டேன்.
சரி.
அசந்து படுத்துட்டு விடிய காலை ஒரு 3 மணி இருக்கு. கண்ணறியாம கண்ணை முழிச்சு பாக்குறேன். எருவட்ட வழியை துணிமணியை பூரா கலட்டிட்டு முண்டமா நடு வீட்டுல என்னை கட்டி தொங்க விட்டுருக்கேன். கால் கட்டி கட்டி இது எதுக்கு அறுபட்ட வழியை இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன்.
ஐயா.
இல்ல வேற ஒண்ணும் இல்ல, காது ஊத்துக்கு 25 உருப்படி சொல்லியிருந்தாங்க. அதுல ஒத்த உருப்படி அத்துட்டு போயிடுச்சு. அதை ஒன்னைய உரிக்கலாம்னு ரெடி பண்ணிருக்கேன்.
போச்சுடா.
ஏன்டா எடுவட்ட வேலை நீ வியாபாரம் பாக்குறதுக்கு நான் தான் கிடைச்சேன் அப்படின்ட்டு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு இப்ப நம்பிராஜ வீட்டுல வேலைக்கு சேர்ந்துருக்கு.
அம்பிராஜ் வீட்டுல.
ஆமா, சமையல் வேலை அப்படி செய்வேன்.
அப்புறம் என்ன சமைப்ப?
முந்தா நாள்லாம் லெமன் சாதம் கேட்டார். ஒரு பழம் ஒண்ணு 15 ரூபாய் எலுமிச்சம்பழம், 2 பழம் வாங்கி நல்லா பட்ட வத்துல கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு கட்டி கொடுத்து சாப்பிட்டு என்னை பாராட்டினார்.
சரி.
நேற்று அதே போல தயிர் சாதம் கேட்டார்.
சரி.
நம்ம வீட்டுல 10 பசு மாடு இருக்கு, நல்ல மாட்டா பார்த்து பாலை கறந்து தயிரை கிண்டி தயிர் சாதம் கிண்டி கொடுத்து சாப்பிட்டு என்னை பாராட்டினார்.
சரி.
இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 4 மணி இருக்கும். எனக்கு புளி சாதம் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. சரி ஆசைப்பட்டு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி படக்குன்னு புளிச்சு கிண்டி புளி ஊத்தி கிண்டி புளி சாதம் கிண்டி கொடுத்தேன்.
சரி. அதை பத்தி போட்டா வெளியே வந்துடும்.
இப்ப கண்ணு கருத்துமா காட்டு காவல் போக சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டேன். தோழியெல்லாம் கூப்பிட்டா இடம் சிறப்பா இருக்கும். அடியே பாடி பாடி ஆட்டி அழைத்தவனே 18 குடும்பத்தை கெடுத்தவனே.
இல்லையா?
அவன் நெருக்கி நிறைய கெடுத்தான். வாடி வாடி
அரிய வாடியே.
வாடா அதே அப்பா
எம்புட்டு அழகு பத்தியா?
ஆனா
இருக்கட்டும், எம்புட்டு அழகா இருக்கியே.
அந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பார்த்தேன்.
என்னடி?
உனக்கு எப்படி கொப்பும் கொலையும் கைபிடிச்சவருமா படைச்சு வச்சுட்டு எனக்கு வெறும் பழைய துணி வைக்கிற நிலைமை வந்துச்சு.
பொம்பளை பிள்ளை அடக்கொடக்கமா பேசணும். சரி, அப்பா என்ன சொல்லிருக்காங்க?
அப்பா என்ன சொன்னார் ஏன் கேட்கிற?
என்னடி சலிச்சு பொறிச்சு போய் பேசுறீ?
அப்பா சொன்னார், போன வாரம் வரைக்கும் நல்லா செஞ்ச மனுஷன் இப்ப மாத்திரை போட்டா டவர் கிடைச்சிருக்கிற,
என்ன சொல்லிருக்காங்க? என்னடி செஞ்சாரு? மாத்திரை போட்டதை பண்ணுவாரா? என்ன அப்படி சொல்றியா?
கைகள்லாம் கட்ட கட்டி இருக்கிற வயசாகி போச்சுன்னு சொன்னார். ஆமா,
சரி இருக்கட்டும். நீ முன்ன முன்ன நாட்டுக்கு போயிருக்கியா?
காட்டுக்கு நான் போனதே இல்லை.
போனது இல்லையா? அங்கெல்லாம் போனா பெருசு பெருசா இருக்குமா முடியுமையா?
நிறைய சீமக்கருப்பு போய் போகலையே.
இல்ல, நான் சொல்றது சிங்கம் பண்ணி கரடி யானை பிடிச்சிருக்கேன் சொல்றேன்.
அதை சொன்னியா?
அதைத்தான் சொன்னேன்.
ஆரம்பத்துல போகையில பயமாத்தியா இருக்கும், போக போக பழகிடும்.
போ போ பழைய தானே.
ஆமா,
சரி இருக்கட்டும். நீ பொம்பளை பிள்ளை அவ்வளவு அழகா அடக்க கொடுக்கமா இருந்த, அதெல்லாம் கவர் பண்ணு, அந்த ஏரியா கவர் பண்ணு.
இதே கவர் பண்ண
அங்க பாரு, மைக்கத்துக்கார பார்த்து சைட் எடுத்துட்டே இருக்கிறாரு பாரு.
எந்தி பார்த்தா பார்த்துட்டு ஒரு பழைய துணி தானே நீ
இதெல்லாம் பேசக்கூடாது நீ எப்படின்னா.
அழகா இருக்கேன்னு சொல்றாங்க.
ஆமா, உனக்கு என்ன அழகு இருக்கு? உன் அழகு தேவை தெரியுமா?
அதே அப்பா, அந்த அந்த அழகை படைச்ச ஆண்டவன் எனக்கு அந்த சொலக தங்கடி வளைக்காம விட்டேன். சொலகை மட்டும் படுத்திருந்தா காஜப்பட்டியில இருந்து நத்தம் வரைக்கும் இருக்கிற ஏக்கரை பூரா என் பேர்ல எழுதியிருக்கேன்.
என்ன பண்ணி திருப்பி சொல்றியா?
ஆனா எனக்கு சொலகை படைக்கல, உனக்கு பணத்து பிரயோஜனம் இல்லாம இருக்கு.
கொண்டே விடுவேன்.
எങ്ങനെ பயன்படுத்தன்னு தெரியாம பயன்படுத்த.
இருக்குமா? சரி இருக்கட்டும். நம்ம வந்துட்டோம். இந்த இடத்தினுடைய தலைவி வள்ளியம்மா, அம்மாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்லணும்.
ஆமா அம்மா கூப்பிடுல. சரி சரி,
அம்மா கிட்ட எங்கிட்ட பேசுற மாதிரி அம்மாட்ட பேசக்கூடாது.
பேச மாட்டேன் பேச.
அப்படி அம்மாட்ட பேசணும்னு வச்சுக்கேன், அப்பா உன்னை வெளியே விட்டு தூக்கிடுவார்.
ஓ ஆமா, பெரிய இங்க கலெக்டர் ஒட்டிய வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
கலெக்டர் ஒத்தியம்மா, உண்மையே நான் ஒண்ணு சொல்லிட்டா கலெக்டர் வேலை பார்க்கறத கூட உங்களுக்கு சம்பளம் வாங்க மாட்டாங்க.
கொண்டாடிட்டு. அது இருக்கு, அது எப்படி
இதெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்து வைக்குமா? முடியாது. இத்தனை பேருக்கு நம்ம மேல நின்று கீழே உட்காந்து பாக்குறாங்க, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
கண்டிப்பா.
இல்லையா? சரி, அம்மா வர மாதிரி இருக்கு. அம்மா கூப்பிடலாமா?
அம்மா கூப்பிடுவோம்.
அம்மா
என்னடி 6 மாத குழந்தை பால் கட்டுன மாதிரி கூப்பிடுற?
அப்படி எப்படி?
அப்படி கூப்பிடக்கூடாது.
அம்மா
அம்மா
மாடு சிலைக்கு கத்துற மாதிரி கத்து.
வாங்க அம்மா.
மாமா
ஆடு திறக்கு. அம்மா அம்மா வா வா, ஆசை முத்தம் தாத்தா.
இலையின் தோறும் ஈயத்தை காய்ச்சி ஊத்து.
ஊத்துல உங்களுக்கு அம்மம்மா.
ஏண்டி அடி, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்னடி என்னடி சொல்லுடி?
உண்மையா இந்த ஊர்ல யாரோ வச்சிருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க.
நானா நானும் வச்சிருந்த பூரா எத்தனையோ பேர் என்னை கையை விட்டுட்டு போயிட்டாங்க.
கையை விட்டுட்டு போயிட்டாங்க.
இப்போ ஒரு ஆளை கரெக்ட் பண்ணலாம்னு வாழ்க்கை.
யார் நீ?
மைசூருக்கார மச்சான் வந்ததுல இருந்து பெருகிக்கிட்டே இருக்காரு.
கொண்டு என் மச்சான், என் குழந்தை எங்க போனேன்னு வச்சுருக்கேன்.
வாங்க அம்மா.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர காற்றடிக்கும் போரோ ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. மேற்காலில் வெள்ளம் பாய வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கம் ஒரு கரக்கம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பிறக்கும்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர காற்றடி ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதத்தை தருமோ, கச்சேரியை நானும் வைக்க நாள் வருமோ. மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதத்தை தருமோ, கச்சேரியை நானும் வைக்க நாள் வருமோ. ஒட்டுவீடார் வந்திடார் முத்தம் கூடாதோ, முத்தமிட்டார் அம்மமா வந்து தீராதோ, கட்டி பிடித்திருக்க வெட்டி படித்திருக்க எனக்கு ஒரு இடம் கொடு மதியினி வரங்கொடு.
சின்ன சின்ன செய்தி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர
காத்தடிக்கு போறோம்.
ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. ஒன்றடிக்கு நான் பீரிந்தால் நம்பி வரும் சந்திரன் சுடுமோ, மன்மதனின் அம்புகளும் பாய்ந்திடுமோ. ஒன்றடிக்கு நான் பீரிந்தால் நம்பி வரும் சந்திரன் சுடுமோ, மன்மதனின் அம்புகளும் பாய்ந்திடுமோ. என்னை கொடுத்தே கொட்டுமோ உன்னை கையோட கொட்டியிருந்தால் அம்மமா வந்து நெஞ்சோட கட்டி பிடித்திருக்க வெட்டி படித்திருக்க எனக்கு ஒரு இடம் கொடு மதியினி வரங்கொடு.
சின்ன சின்ன செய்தி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர காற்றடிக்கும்
போறோம்.
ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. மேற்காலில் வெள்ளம் பாய வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கம் ஒரு கிறக்கம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பிறக்கும்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர காற்றடிக்கும் போரோ ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. அம்மா வணக்கம். நல்லா இருக்கா? நீரோடி கால வேண்டும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா? நீரோடி கால வாழ வேண்டும். உனக்கு ஆசீர்வாதம் செய்ய.
சரிங்க.
அப்பா வந்தாரா?
வந்தார் வந்தார்.
என்ன சொன்னாரு?
என்னம்மா 2 ரூபா கூட கொடுக்க மாட்டாரு.
ஏன் வேலை சுத்தமா செய்யலையா?
விசிந்தாய் திடீர்னு போய் தெரிவார்களா அவரு?
வேலை சரியா செய்யலையா?
நல்லா தேன் செஞ்சேன்.
இல்ல நல்லா சரியா செஞ்சா 2 ரூபா உனக்கு 2 லட்சம் கூட கொடுக்கலாம் முடியும்.
திரும்பி திரும்பி நல்லா தான் செஞ்சேன். திரும்பி திரும்பி கொடுத்து பார்த்தேன். நல்ல வாங்க திறந்து வந்து கொடுத்து பார்த்தேன்.
கேள்விப்பட்டேன் நானு, உண்மைதானா?
கேள்விப்பட்டேன். உண்மைதான்.
சரி சரி சரி.
ஏன் கேட்குறீங்க?
திரும்பி திரும்பி கொடுத்து பார்த்தாங்க அப்பா.
திரும்பி திரும்பி தண்ணியை கொடுத்து பார்த்தேன். வெக்கப்பட்டு கண்டு வாங்க மாட்டான்.
அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
சொன்னார்.
கெட்ட கெட்ட காட்டுக்கு செல்ல வேண்டும், காவலுக்கு செல்ல வேண்டும், ரெண்டாவது போக வேண்டும்.
போ சொல்லிங்க. ஆமாங்க. போவேன்.
ஆளுநர் சோ, ஆளுநர் சோ, ஆளுநர் சோ.
போ போ போ.
அது அகர உகர மகரம் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய ஓம் என்று வல்ல வல்ல உச்சரித்து பலவாறு வளர்ந்ததை காரணத்தால வந்தோடனே வச்சுட்டா நல்லா இருக்கும், வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது.
ஆமாங்க. போங்க. நல்லாவே இருக்கு. சுத்தமா விடாங்க. நல்லா இருக்கு.
காவல் பார்த்தா ஒதுக்கி வச்சுட்டு நல்லா ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க.
ஆடி பாடி எழுதினால் ஆடு பாடி சேராவிட்டால்
அனுப்பு இருக்காது. பிள்ளை பிறக்காது. அழகு இருக்காது.
அழகு இருக்காது. ஆமா, ஏன்னா ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்ல ஒரு உறவு இருக்காதுன்றாங்க.
ஆமாங்க.
ஏழு இருந்தாலும் இடத்த பார்க்கல அதிகமான கூட்டமா இருக்கு.
அதான் ஆமாங்க.
பெண்கள் கூட்டம், தாய்மார்கள் கூட்டத்தை பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு தான் கடல் போல கூட்டமா இருக்காங்க. நம்ம நத்த மாரியம்மன் கோயில்ல வந்து கூட்டம் இருக்காங்க, அதே மாதிரியே இருக்குப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க.
இருந்தாலும் அப்ப வந்து விஷயத்தை சொல்லி போயிருக்காங்க.
சொன்னார்.
இருந்தாலும் வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருக்காது. ஆமாங்க.
என்ன
அழகுதான்.
எப்படிலாம் இருக்குமா? என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு இந்த 3 லைட்டை மாட்டினதுக்கு 4 முட்டை வச்சதுக்கு லேசா எரிச்சலா தான் இருக்கு.
எல்லாத்தையும் அமர்த்தி போடுங்க போனா. ஆமா, எரிச்சலா இருக்கும் உங்களுக்கு, தண்ணியை ஊற்றி. சரி, இருக்கட்டும். என்ன எப்படி பார்க்கும்போது எப்படி இருக்குமா? இந்த தாழ்வான கட்சியில பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? அழகுதான்.